நம்ம பாக்கெட்டில் பணம் இருந்தால் போதும், அந்த பணத்தை வச்சு பெரும்பாலும் என்ன மாதிரியான பொருட்களை வேணாலும் வாங்கிடலாம். கார் எடுக்கணுமா, பைக் எடுக்கணுமா, பெரிய பெரிய கட்டடம் கட்டணுமா, என்னெல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியுமோ, பணத்துக்கு எதெல்லாம் அடி பணியுமோ அந்த அத்தனை பொருளையும் என்ன பண்ணிடலாம், பணத்துக்கு கொடுத்து விலைக்கு வாங்கிடலாம். அதே மாதிரி தான் தமிழ் சொல்லகராதி. நீ தமிழில் எந்த மாதிரியான புத்தகங்கள், எந்த மாதிரியான இலக்கியங்கள், எவ்வளோ புத்தகங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு ஒரு உதவியாக எது இருக்குன்னு கேட்டால் கண் மாதிரி, கண்ணாடி மாதிரி எந்த பொருள் ஒரு வழி துணையாக இருந்து நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா மூத்தோர்கள் நம்மளுடைய கையை பிடிச்சி கூட்டுட்டு போவாங்க பார்த்தியா, அப்பா அம்மா ஆசிரியர்கள் அறிவில் சிறந்தவர்கள். அந்த மாதிரி தமிழ் சொல் அகராதி, தமிழ் இலக்கியத்தில் எந்த மாதிரியான புத்தகங்கள் இருந்தாலும் சரி, அது சொல்லக்கூடிய பொருள் உங்களுக்கு தெரியலனா உடனே எதை எடுத்து பார்க்கணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தமிழ் சொல் அகராதி எடுத்து பார்த்தா நமக்கு விளக்கம் புரிஞ்சிடும். ஓ, இந்த சொல்லுக்கு இத்தனை விதமான அர்த்தங்கள் இருக்குன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு எது துணை புரியும்னு கேட்டால் நம்ம கையில் இருக்கக்கூடிய தமிழ் சொல் அகராதி தான். ஆனால் எல்லாருடைய வீட்லேயும் கண்டிப்பாக ஆங்கிலம் தேவை அப்படின்றதுக்காக ஆங்கில அகராதி புத்தகம் வச்சுருக்காங்க. நான் அது தப்பு சொல்லலை. ஆனால் அதே மாதிரி தமிழ் சொல் அகராதி எல்லாருடைய வீட்லேயும்.